கருணாநிதி அந்த காலத்துல சொன்னார், திமுக ஒன்றும் சங்கர மடம் இல்லை, அந்த அடிப்படையில் வந்து வாரிசு அரசியல்லாம் முன்னிலைப்படுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணார் தெரியுமா? ஸ்டாலினை சிறுக சிறுக கொண்டு வந்தார். சிறுக சிறுகனா எப்படின்னா, மக்கள் வந்து ஏத்துக்கணும். மக்கள் ஏத்துக்க போறதில்ல வாரிசு அரசியல், அது வேற விஷயம். ஆனா மக்கள் பொறுத்தவரையில அந்த ஒரே அடியா ஒரே நாள்ல சொன்னா அது வந்து ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு படிப்படியா என்ன பண்றதுன்னா மக்கள் மத்தியில கருத்து பரப்ப விடுறது. அந்த அடிப்படையில தான் வந்து இந்த 3 வருஷமா ஒரு கருத்தை வந்து மக்கள் மத்தியில வந்து உதயநிதி துணை முதலமைச்சர், உதயநிதி துணை முதலமைச்சர் அப்படின்னு வந்து ஒரு பரப்பி விடப்பட்டு நல்லா அருமையா அந்த வேலை செஞ்சிருக்காங்க. மக்கள் பணியில கவனம் செலுத்துறாங்களோ இல்லையோ, இந்த கருத்தை வந்து அழகா வந்து அவங்க வந்து பரிமாறி இருக்காங்க. அதனால இப்போ உச்சகட்டமா என்ன ஆயிடுச்சு, இப்போ அதனோட கிளைமாக்ஸ் வந்துருச்சு. இப்போ ஒரு கேபினெட் சப்ளிங்ன்றது ஒரு முதலமைச்சருடைய விருப்புரிமை, அது யாருன்னா. ஆனா திமுகல எத்தனையோ சீனியர்ஸ் இருக்காங்க, எத்தனையோ பேர் வந்து கட்சிக்கு மாடா உழைச்சவன் ஓடா தேஞ்சு போனவங்களாம் இருக்காங்க. அவங்கள கூட வந்து கொண்டு வரலாம். ஆனா ஒரு உதயநிதியை வந்து கொண்டு வர்ற உதயநிதிக்கு என்ன வந்து தகுதி இருக்கு? அது அப்ப அந்த கட்சியில வந்து வேற யாருக்குமே தகுதி இல்லையா? துணை முதலமைச்சர் வர்றதுக்கு உண்டான தகுதி இல்லையா? நான் பேர் குறிப்பிட்டு சொல்ல முடியும். பேர் குறிப்பிட்டு சொன்னா அவங்க எல்லாம் இன்னைக்கு கூப்பிட்டு ஸ்டாலின் டோஸ் விட்டாலும் விடுவாரு, நீ தான் ஏன் ஜெயக்குமார்கிட்ட சொல்ல சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு. அதனால அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து நான் ஏற்படுத்த விரும்பல நான். அதனால உங்களுக்கே தெரியும் யார் யார் சீனியர்ஸ்ன்னு சொல்லிட்டு. அது நிறைய பேர் போய் கூட கேட்டிருக்காங்க, ஏங்க இந்த மாதிரி அவருக்கு கொடுத்தீங்கன்னா எங்க நிலமெல்லாம் என்ன ஆகுதுங்க, என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதெல்லாம் வாய் முடின்னு போயான்னு சொல்லி சொல்லலாம் தகவல் அது. அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் உண்டு ஏமாற்றம் இருக்காதுன்னா அப்ப வந்து ஷப்ளிங் இருக்குன்னு சொல்றது. ஏமாற்றம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? துணை முதலமைச்சரா வந்து இவரை வந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான உதயநிதியை கொண்டு வர்றதுக்கு கொஞ்ச நேரம் இருங்க, ஒரு 2 நிமிஷம். இவர் துணை முதலமைச்சரா அவரை கொண்டு வர்றதுக்கு உண்டான அந்த முயற்சி தான், அந்த ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து ஒரு அறிவிப்பு வந்து இன்னைக்கு வந்து செஞ்சிருக்காரு. எனவே இந்த ஆட்சியை பொறுத்தவரை 3 வருஷம் ஒரு மகனுக்கு முடிசூட்டு விழா காண்பதிலே தான் இந்த ஆட்சியினுடைய கவனம் இருக்குது ஒழிய, மக்களுக்கு வந்து ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி ஏற்படுத்தி அது மூலம் சட்ட ஒழுங்கை பராமரித்து மக்களுடைய நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதம் தரணுன்ற அந்த எண்ணம் கூட கொஞ்சம் கூட கிடையாது. ஒரே வழியில சொன்னா நரி வளம் போனா இடம் போனா நாட்டுல ஒண்ணும் நடக்க போறது இல்லை. இதான் நிதர்சனம். ஓகே.